குன்றக்குடிங்கிற ஊரில் விவசாயியான ராக்கப்பனும் அவருடைய மனைவி சுப்புவும் வாழ்ந்து வந்தாங்க. திருமணமாகி ரொம்ப நாளாகவே அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஒரு நாள் பலமான மழை பெஞ்சிட்டு இருந்தது. அந்த மழைக்கு பயந்து ஒரு மூதாட்டி அவங்க குடிசையில் ஒதுங்குறாங்க. அவங்களுக்கு மாற்ற உடை தந்து தங்கக்கிட்ட இருந்த கொஞ்சம் தினைமாவையும் அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு ராக்கப்பனும் சுப்புவும் பசியோடு படுக்கிறாங்க. வறுமையான நிலையிலையும் தனக்கு ஆதரவளித்த அந்த தம்பதிகளோட மனக்குறைய அறிஞ்ச அந்த மூதாட்டி சஷ்டியிலிருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட ராக்கப்பனும் சுப்புவும் முருகன் மேலே சஷ்டி விரதம் இருக்கிறாங்க. அந்த வருடமே அவங்களுக்கு அழகான ஆண் குழந்தையும் பிறக்குது. இது உண்மையான கதைங்க. குழந்தைக்காக ஏங்குறவங்க நம்பிக்கையோடு கந்தனை நினச்சி சஷ்டி விரதம் இருந்து அவனையே மகனாக பெறுங்கள்.